அகில், சுத்தி பார்த்துட்டியா? இப்ப தயவு செஞ்சு வழி கண்டுபிடிச்சு வீட்டுக்கு போயிடலாமா?
ஆழியா, உனக்கு கவனிச்சியா?
என்னது?
இந்த வீடு இருட்டா இருக்கு.
அதுக்கு
கண்டா மூச்சி விளையாடலாமா?
எதால அடிப்பேன்னு தெரியாது.
ஆழியா, அங்க பாரு, யாரோ இருக்காங்க. ஏய்
ஐயோ, நான் இல்லைங்க. யாரது? அகில், அகில் எங்கடா இருக்க? அகில், அகில் எங்கடா இருக்க? இங்க இருக்கியா? அகில் எங்கடா இருக்க? எரும மாடு துணிக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கியா? இவனுக்கு மட்டும் எப்படிலாம் இந்த மாதிரிலாம் துணி கிடைக்குதோ தெரியல. இரு வரேன்.
ஆழியா, என்ன பயந்துட்டியா?
இங்க வேற யாரோ இருந்தாங்க.
ஆமா, அங்க பேய் இருக்கு. அங்க எங்க தாத்தா உட்காந்துருக்காரு, இங்க என் பெரியப்பா உட்காந்துருக்காரு, மேல எங்க பாட்டி உட்காந்துருக்காங்க.
பாட்டியா?
உனக்கு வேற வேலை இல்லையா?
அகில் வாடா போயிடலாம், வாடா போயிடலாம். அகில், நம்மள சுத்தி ஏதோ நடக்குதுடா. முதல்ல இங்க இருந்து வெளில போயிடலாம், டைம் ஆகுது. ஐயோ, கீழே யாரோ இருக்காங்க.
ஏய் காப்பாத்து காப்பாத்து, ஏய் ஏய் காப்பாத்து காப்பாத்து, ஏய் ப்ளீஸ் ப்ளீஸ், ஏய் காப்பாத்து காப்பாத்து.
ஐயோ, எழுச்சிரு. ஏ, நம்ம எப்படியாச்சும் தப்பிச்சிடலாம்டா. இங்க இருந்து வெளியே போயே ஆகணும். இதெல்லாம் பார்த்தா பயமா இருக்கு. எப்படி போறது, எங்க போறது?
ஆமா இல்லையா, சீக்கிரமா போயிடலாம் வா. ஐயோ, எங்க போறதுன்னே தெரியலையே. ஐயோ, என்ன பண்ணலாம்?
டேய், எங்கடா இருக்கு வழி? எப்படிடா தப்பிச்சு போறது? ம், யாருமே காணோம். அகில், மேல யாரோ இருக்க மாதிரி தோணுதுடா. வா போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
எனக்கு கால் வலிக்குது, நான் வரல போ.
சரி, நீ இங்கேயே அமைதியா உட்காரு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
அப்பா, இவ்வளோ பெரிய வீடு. இந்த ஆழியா சுற்றி பார்த்ததை விட்டுட்டு என் பேர் இருக்குன்றா, பிசாசு இருக்குன்றா, பூதம் இருக்குன்றா. நமக்கு எனக்கு தான் ஒன்றுமே தெரில. ஏன் தெரியுமா? அகிலன் மாஸ் மாஸ் தான் அகிலன். ஏய், யார் நான் தான் பையன்? நான் தான்டா பையன். யார் அந்த பையன்? ஏய், கீழே
உன் பக்கத்துல பாரு, ஏதோ இருக்குடா.
அதெல்லாம் யாரும் இல்லை.
ஆ? ஆ. இப்ப பாரு.